Welcome to Apsara Illam. என்னுடைய மூணாவது பையனுக்கு தமிழ் ப்ராஜெக்ட் ஒன்று இருந்தது, பாரம்பரிய சமையலான வடை செய்ய சொல்லி. அதை அவனே செய்யணும்னு செஞ்சான். அதை பற்றி விளக்கமும் கொடுத்தான். அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி செய்கிறான், என்ன பேசுகிறான்னு பார்க்கலாம்.
வணக்கம். தமிழ் கலாச்சாரத்தில் வந்து விதவிதமான உணவுகள் இருக்கிறது. அந்த உணவெல்லாம் வாழை இலையில உண்ணுறோம். அதில் வந்து வாழை இலையில உண்ற ஒரு உணவு வந்து வடை. வடையில் விதவிதமான வடைகள் இருக்குது. அதில் நான் பருப்பு வடை செய்ய போகிறேன். அதை மசால் வடையும் சொல்லுவாங்க. வாங்க நான் காட்டுறேன் எப்படி செய்யணும்னு.
அவசியம் முழு வீடியோவையும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க.
நான் வடை செய்கிறதுக்கு முன்னாடி அதோட பொருட்கள் நான் பார்க்க போகிறோம். இது கடலை பருப்பு. நம்ம வந்து தண்ணியில் 1 மணி நேரத்துக்கு இல்லை 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சா போதும். 1 மணி நேரமும் சரிதான். நம்ம வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் எல்லா தமிழ் உணவுக்கும் யூஸ் பண்ணுற ஒரு காய்கறி. அதனால சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோம். இஞ்சியும் யூஸ் பண்ணுறோம். செரிமானத்துக்கு அது ரொம்ப உதவும். காரத்துக்காக பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் யூஸ் பண்ண போகிறோம்.
இந்த இடத்துல தான் அந்த பேர் அவனுக்கு சரியாக வரலை, ஸோ குழம்பி போயிட்டான். அப்புறம் கொஞ்சம் யோசனை பண்ணி நான் சும்மா வாயசைவில் சொல்கிறத பார்த்துட்டு சொல்ல ஆரம்பித்தான்.
கருவேப்பிலையும் வாசத்துக்காக யூஸ் பண்ணுறோம். சோம்பும் வாசத்துக்காக யூஸ் பண்ணுறோம். கடலைப்பருப்பு வந்து சிலவங்களுக்கு கேஸ் ஏற்படும். அதனால பூண்டு நாம் சேர்க்குறோம். பூண்டு உடலுக்கு ரொம்ப நல்லது. வாங்க இப்போ எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அம்மா இதை பொடியை நனைச்சி வச்சுட்டாங்க. இது வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி இதை அரைச்சி இதெல்லாம் சேர்த்து இப்போ நாம் வடை சுட போகிறோம். முதல்ல இதை வந்து காஞ்ச மிளகாவும் இதையும் வந்து இதில் வந்து ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி போகிறோம்.
முதல் தடவை அவன் முயற்சி பண்ணுறதுனால கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பேசியிருப்பான்.
நம்ம அரைச்சா போதும். இப்போ நம்ம அந்த பூண்டையும் சேர்த்து நான் அரைக்க போகிறோம்.
ஆனால் ஒரு முறை தான் சொல்லி கொடுத்தேன் எதுவுமே. அதை உடனே அதுக்கப்புறம் அவனுடைய பாணியிலேயே அவன் பேச ஆரம்பித்தான், பேசிக்கிட்டே செய்ய ஆரம்பித்தான். ஏன்னா இவனுடைய ப்ராஜெக்டில் ஒவ்வொன்றுத்துக்கும் அதனுடைய விளக்கம் கொடுத்து சொல்லணுங்கிறதுனால அவன் அது போல் சொல்லியே செய்ய ஆரம்பித்தான்.
கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு எடுத்து போட்டு அரைச்சிட்டு வைக்கணும்.
இப்போ இதுலேயே எதுக்கு கொஞ்சம் பருப்பு போட்டு நம்ம அரைக்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த ஒட்டிகிட்டு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா அரையாத அந்த சோம்புலாம் கூட இதோடு சேர்த்து அரையும் போது அரைஞ்சி அந்த நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி நம்ம போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் சுற்றி கொஞ்சம் பருப்பை சுற்றி எடுத்து போடுறோம். அதுதான் தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. இது புதுசாக பார்க்குற செய்ய ஆரம்பிக்கிறவங்களுக்கான டிப்ஸு.
ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பை எடுத்து இப்போ அரைக்கணும். பருப்பு அரைக்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப நைஸாக இது அரைக்கக்கூடாது. கரப்பு கரப்பாக அரைச்சாதான் வடை இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து எப்படி அரைக்கணும்னு நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம அரைக்க போகிறது உடனே எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாது. நான் விட்டு விட்டு நான் செய்யணும். ஆரஞ்சு தட்டி விட்டு விட்டு அரைச்சோன்னா இந்த மாதிரி இருக்கணும். மற்ற தட்டி செய்யும் போதும் இந்த மாதிரி விட்டு விட்டு நம்ம வந்து அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கணும். தேவையான உப்பு போட்டாச்சு. தேவையான உப்பு போடணும். பிறகு இது வந்து போட்டு பசையணும். ஆனால் பசையறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கை கழுவணும். சுத்தம் வந்து நல்லது.
இது எல்லாத்தையும் போட்டு அவனுக்கு வந்து பிசைகிறதுங்கிறது அவனோட சின்ன கைக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப சிரமப்பட்டான். அதனால் நானே அதை வந்து நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன்.
என்னால் ஒழுங்காக பசைய முடியல. அதனால எங்கள் அம்மா பசைஞ்சு தந்தாங்க. முன்னாடி இப்போ வந்து வடை செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து எல்லாம் நல்லா இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடியாக இருங்க. ஆனால் வடை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்க.
சின்ன சின்ன வட்ட பால்ஸ் மாதிரி செஞ்சு கையில் போட்டு அமுத்துங்க, வடை ஷேப்பில் வந்துடும். அதுக்கப்புறம்
போச்சு. இந்த இடத்துல தாங்க அவனுக்கு வந்து அந்த கையில் தெரிச்சிருமோங்கிற பயத்தில் வேகமாக போட்டுட்டான். அதனால் அது உடஞ்சி போச்சு. அவனுக்கு ஒரு மாதிரி பயந்தும் போயிட்டான். அப்புறம் 1-2 வடைகள் வந்து சரியாக வந்துச்சு அவனுக்கு.
இந்த மாதிரி செஞ்சு வந்து நான் மெதுவாக போடணும்.
மெதுவாக போடணும்.
இது வந்து செய்யும் போது ரொம்ப ரொம்ப மேலேருந்து போடாதீங்க, கொஞ்சம் மேலேருந்து போடாதீங்க, கொஞ்சம் கீழே எடுத்து வந்து போடுங்க. நான் மேலேருந்து போட்டனால என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க, ஹாஃப் மூன் மாதிரி ஆயிடுச்சு. அம்மா செஞ்ச வடை ஃபுல் மூன் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கணும். ரெண்டு பக்கமும் சுட்ட மாதிரி இருக்கணும், செவந்த மாதிரி இருக்கணும்.
செவந்தா மாதிரி இருக்கணும்.
இல்லை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வடை ரெடி. நான் வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ வடை சுட்டாச்சு, எல்லாம் ரெடி. நான் செஞ்சது எல்லாம் இங்கே நான் செஞ்சதே நான் வந்து போட்டு நான் காமிக்க போகிறேன். இது அங்கே எவ்வளோ கிறிஸ்பியாக சவுண்ட் மாதிரி வருது. நான் செஞ்சது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும் உங்கள் அம்மா கூட செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச வடை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.